துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாமே இயற்கையாகவே உங்களுக்கு இந்த வாரம் அமையும். ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வாரம் ஏதாவது நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சிறப்பு உண்டு. குறிப்பாக உங்களுடைய துளாராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் லைனில் இருக்கீங்க, இன்ஜினியரிங் லைனில் இருக்கீங்க, சிவில் லைனில் இருந்தீங்கன்னா தொழில் ஓரளவுக்கு விட்டு விட்டு இருந்தால் கூட நல்ல லாபம் இருக்கும். யாருடைய பணமாவது கையில் ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனாலும் வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் உங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். தேவை இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. ஒரு பக்கம் பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த வாரத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை விட்டு விட்டு நடக்கும். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லது என்டர்டெயின்மெண்ட்டில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் கடன் குறையிற மாதிரி இருக்கும், நோய் குறையிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் கூடுற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. அதெல்லாம் எல்லாமே கலந்து கலந்து இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அதுலேயும் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் உங்களுக்கு சகாயம். இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி அதுவும் இருக்குது. இருந்தால் கூட உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாதனால எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை முழுவதுமே நீங்கள் மகா விஷ்ணுவுடைய வழிபாடும் முழு முதற் கடவுளாம் விநாயகருடைய தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.